ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம்.
கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் 53. அபிமன்யு கூறிவிட்டு காரை எடுப்பதற்காக பார்க்கிங்கிற்கு சென்று விட்டான். யாழினிக்கு என்ன செய்வது என்று ஒன்றும் புரியவில்லை. மரகதம், ஏண்டி இங்க நின்றுக்கிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்க? போய் பொண்ணு கூட இரு. யாழினி, பாட்டி நீ தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும். மரகதம் பாட்டிக்கு எதுவோ பெரிய பிரச்சனை என்று எண்ணி வயிற்றில் புலியை கரைத்தது. மரகதம், என்னடி பண்ணி தொலைச்ச என்றார் பதட்டமாக. யாழினி, பாட்டி உனக்கு யாரு தப்பு பண்ணாலும் என் மேலதான் கோபம் வருமா? எங்க பிரச்சனையே உன் பேரன்தான். மரகதம் பாட்டி குழப்பமாக, என்னடி சொல்ற? பேரனா? யாரை சொல்ற? யாழினி சலிப்பாக, வேற யாரு, எல்லாம் என் வீட்டுக்காரரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மரகதம் பாட்டி, ஏண்டி இப்போ என்னவாம் அவருக்கு? யாழினி இவ்வளவு நேரம் நடந்த மொத்த கதையையும் ஒரே மூச்சில் சொல்லி முடித்தாள். அதை கேட்ட மரகதம் பாட்டிக்கு ஆயாசமாக இருந்தது. மரகதம், இவ்வளவுதானா? நான் கூட எதுவோ பெரிய பிரச்சனையோன்னு நினைச்சு பயந்துட்டேன். நீ இருக்கியே சரியான கிறுக்கிடி, ஒரு நிமிஷத்துல இப்படி படபடக்க வச்சிட்ட. யாழினி கோபமாக தன் இடுப்பின் மீது கையை வைத்தவாறு மரகதம் பாட்டியை முறைத்தவள், இது உனக்கு சின்ன விஷயமா? ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு என் தலை தான் இங்கே உருளுது. இப்போ இவர் பாட்டிக்கு ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு வான்னு போயிட்டார். இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன். அவகிட்ட போய் நான் என்னன்னு சொல்றது? மரகதம், நீ போ, நான் பாத்துக்கிறேன். யாழினி, போனா எப்படி போறது? அவகிட்ட சொல்ல வேண்டாமா? மரகதம், அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு. யாழினி, அப்புறம் நாளைக்கு வந்தா கோவிச்சுக்க போறா பாட்டி. மரகதம், ஒன்றும் நடக்காதடி, நீ போ, நான் பாத்துக்கிறேன். யாழினி சரி என்று கூறிவிட்டு காரில் ஏறி வீட்டிற்கு சென்று விட்டாள். மறுநாள் அபிமன்யுவிடம் பேசாமல் முகத்தை தூக்கி வைத்து கொண்டே சுற்றி கொண்டிருந்தாள். மறுநாள் காலை அபிமன்யு கூறியது போல் சீக்கிரமே ஸ்வேதாவின் வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டான். ஸ்வேதா யாழினி நினைத்ததற்கு நேர்மாறாக நடந்து கொண்டாள். ஸ்வேதா, உன்னை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாழினி. உங்களை மாதிரியே நாங்களும் லவ்லி கப்பிள்ஸா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். யாழினி, யாரடி சொல்ற என்றாள் சந்தேகமாக. ஸ்வேதா, உன்னையும் அண்ணாவையும் தான் சொல்றேன். ஒன் டே கூட பிரியாமல் எவ்வளவு ஒத்துமையா இருக்கீங்க. யாழினி மனதிற்குள், இதெல்லாம் கண்டிப்பா பாட்டி வேலையாக தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போதே யோசிச்சிருக்கணும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே ஸ்வேதா, என்னடி இப்போ கூட அண்ணனை பத்தி தானே கனவு கண்டுகிட்டு இருக்க? யாழினிக்கோ இவ வேற என்று உள்ளுக்குள் தோன்ற வெளியே சிரித்தபடி ஹிஹி ஆமாண்டி என்று மேற்கொண்டு இதை பற்றி பேசாமல் முடித்து கொண்டாள். பிறகு ஒவ்வொரு சடங்குகளாக நடக்க சாயந்தரம் அனைவரும் கிளம்பி மண்டபத்திற்கு சென்றனர். இனிதே ஸ்வேதாவின் ரிசப்ஷனும் தொடங்கியது. யாழினிக்கு யாரோ தன்னை தொடர்வது போல் இருக்க யார் என்று பார்த்தாள். வேறு யாரு, நம் ஹீரோ சார் தான். தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் அவனின் பார்வை யாழினியை சுற்றியே வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அபிமன்யு தேர்வு செய்து வாங்கி கொடுத்த அழகிய ஆலிவ் கிரீன் நிற பட்டுடுத்தி அழகு பதுமை போல் பெண் தோழியாக ஸ்வேதாவின் அருகில் நின்றிருந்தாள் யாழினி. அவளிடம் இருந்து அபிமன்யு தன் பார்வையை அகற்ற எவ்வளவு சிரமப்பட்டும் முடியவில்லை. எங்கு சுற்றினாலும் இறுதியில் யாழினியிடமே வந்து நின்றது அவனுடைய கண்கள். யாழினிக்கோ அபிமன்யுவின் பார்வையில் வெட்கம் தானாக அழையா விருந்தாளியாக வந்துவிட்டது. ஸ்வேதா யாழினியின் காதருகில், என்னடி பண்ற? இங்க நான் தான் கல்யாண பொண்ணு, ஞாபகம் இருக்கா? யாழினி, ஆமா நீ தாண்டி பொண்ணு, யாரு இல்லைன்னு சொன்னா? ஸ்வேதா, அப்புறம் என்ன எனக்கு மேல நீ வெக்கப்பட்டுக்கிட்டு நிக்கிற? யாழினி, அதெல்லாம் ஒண்ணுமில்லையே, நான் எதுக்கு வெக்கப்பட போறேன்? ஸ்வேதா, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. யாழினி, கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட தான் பேசணும். இப்படி என்கிட்ட தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தா அண்ணா கோச்சுக்க போறாரு. என்னை கவனிக்கிறதை விட்டுட்டு அவரை கவனி என்று ஸ்வேதாவின் கவனத்தை திசை திருப்பினாள். ரிசப்ஷனிலிருந்து பாதிக்கும் மேல் விருந்தினர்கள் கலைந்ததும் யாழினியின் அம்மா யாழினியிடம், போய் மாப்பிள்ளையும் நீயும் சாப்பிடுங்க என்று கூறி அனுப்பி வைத்தார். மணமேடையில் இருந்து கீழ் இறங்கிய யாழினி அபிமன்யுவை அழைத்து கொண்டு உணவருந்தும் இடத்தை நோக்கி செல்ல தெரியாமல் யாரின் மீதோ மோதிவிட்டாள். யாழினி சாரி சாரி என்று கூறிக்கொண்டே நிமிர்ந்து பார்க்க ஒரு நிமிடம் அதிர்ந்து நின்றுவிட்டாள். யாழினி இடித்தது வேறு யாரையும் அல்ல, கயல்விழியை தான். கயல்விழி, என்ன யாழினி அடிக்கடி என்னோட வழியிலேயே குறுக்க வர என்றாள் ஒரு மாதிரியாக. யாழினி வெகு நாட்கள் கழித்து தன் அக்காவை கண்ட மகிழ்ச்சியில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் மறந்தவள், அக்கா எப்படி இருக்க என்றாள். அவள் மனதின் ஆனந்தம் குரலிலேயே இழைந்தோடியது. கயல்விழி, உனக்கு இன்னும் என்னை ஞாபகம் இருக்கா? புதுசா கல்யாணமான சந்தோஷத்தில் என்னை பத்தி மறந்திருப்பேன்னு நினைச்சேன் என்றாள் பொறாமை தலை தூக்க. யாழினிக்கு அக்காவை கண்டதும் பொங்கி வந்த மகிழ்ச்சி ஒரு நொடியில் வடிந்துவிட்டது. யாழினி, என்னக்கா இப்படியெல்லாம் பேசுற? இந்த கயல்விழி யாழினிக்கு புதியவள். கயல்விழி, பின்ன உன்ன மாதிரி ஆளுக்கிட்ட எல்லாம் வேற எப்படி பேச முடியும்? கயல்விழி யாழினியிடம் மரியாதை குறைவாக பேசுவதை தாங்க முடியாத அபிமன்யு, மைண்ட் your words, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வேண்டாம் என்றான் கோபம் உள்ளடங்கிய குரலில். கயல்விழி அபிமன்யுவின் மேல் இருக்கும் கோபத்தை யாழினியின் மீது காட்டிக் கொண்டிருந்தவள், அவ என்னோட தங்கச்சி, நான் என்ன வேணும்னாலும் பேசுவேன் என்றாள் சீற்றமாக. அபிமன்யு, உங்க தங்கச்சியா? She is my missus now. என்னோட ஒய்ஃபை போறவங்க வரவங்க எல்லாம் மரியாதை இல்லாமல் பேசுறதை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது என்றான் கோபமாக. கயல்விழியும் அபிமன்யுவும் எதிரெதிரே நின்று வார்த்தைகளால் அனல் பறக்க விவாதித்து கொண்டிருக்க யாழினிக்கோ எங்கே பிரச்சனை பெரிதாகிவிடுமோ என்ற பயத்தில் இதய துடிப்பு தாறுமாறாக எகிரியது. யாழினி கயல்விழியிடம் பேசுவதை விட்டுவிட்டு அபிமன்யுவை எப்படியாவது சமாதானம் செய்து இங்கிருந்து அழைத்து சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனிடம் எது எதுவோ பேசி சமாளித்து அழைத்து செல்ல முயற்சி செய்தாள். ஆனால் அதற்கு பலன்தான் பூஜ்ஜியம். இருவரும் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருந்தார்களே தவிர இடத்தை விட்டு நகர்வதாக தெரிவதில்லை. வாக்குவாதம் முற்றி போக கயல்விழி, அன்னைக்கு என்னமோ அவ்வளவு பேசுனீங்க, உங்க ரேஞ்சுக்கு நாங்க எல்லாம் பக்கத்துல கூட நிற்க முடியாது அப்படி இப்படின்னு. இப்போ மட்டும் என்ன உங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணையா கல்யாணம் பண்ணியிருக்கீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு தகுதியே இல்லாத பொண்ணை தானே கட்டியிருக்கீங்க என்றாள் சூடாக. அபிமன்யுவை அவமானப்படுத்துவதாக நினைத்து தன் தங்கையை தான் அவமானப்படுத்துகிறோம் என்பதை அறியாத அளவிற்கு கோபம் கண்ணை மறைத்தது. கயல்விழியின் வார்த்தையில் யாழினிக்கு அவமானமாகி போனது. இதற்குள் மொத்த குடும்பமும் இவர்களை சூழ்ந்து விட்டது. அனைவரும் பதட்டமாக பார்த்து கொண்டிருந்தனர். கயல்விழியின் பேச்சு அனைவருக்கும் சற்று அதிகப்படிதான் என்று தோன்றியது. மரகதம், என்னடி பேசுற? கல்யாணம் வேண்டாம்னு நீதானடி ஓடி போன, இப்போ என்ன மாப்பிள்ளை மேல பழி சொல்ற? உன் தங்கச்சி ஒழுங்கா வாழுறது உனக்கு பிடிக்கலையா என்றார் கோபமாக. கயல்விழி, கல்யாணம் பிடிக்கலன்னு நான் போனது உண்மைதான். அந்த கல்யாணத்துல எனக்கு மட்டும் இல்லை, இவருக்கும் விருப்பம் கிடையாது என்றாள் அபிமன்யுவை கை காட்டி. அனைவருக்கும் குழப்பமாக இருக்க வள்ளியம்மை, விருப்பம் இல்லாம தான் உன்னை கட்டிக்க மணவரை வரைக்கும் வந்தானா என்றார் பட்டென்று. கயல்விழி, உங்க பேரன் மணவரையில் வந்து உட்கார்ந்தது என்னை கட்டிக்க இல்லை, இதோ நிற்கிறாளே இவளை கட்டிக்க என்றாள் யாழினியை பார்த்து. மரகதத்திற்கும் வள்ளியம்மைக்கும் எதுவோ புரிவது போல் இருக்க அமைதி காத்தனர். மற்ற யாருக்கும் எதுவும் புரியவில்லை. என்ன நடந்திருக்கும் என்ற பெரும் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். யாழினிக்கு இவள் கூறும் விஷயங்கள் அனைத்துமே புதிது. மேலும் மனதிற்குள் பல கேள்விகளோடு அபிமன்யுவை விழியகலாது பார்த்து கொண்டே நின்றாள். இனி மறைத்து எதுவும் ஆகப்போவதில்லை என்பதை உணர்ந்த அபிமன்யு கயல்விழியை உண்மையை கூறவிடாமல் தடுக்க எந்த முயற்சியும் செய்யவில்லை. மேலும் தொடர்ந்த கயல்விழி, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு இவர் என்னை பார்க்க வந்தார். எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியலை. கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, ஆனால் நடக்கணும்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ எனக்கு புரியலை, ஆனால் இப்போ புரியுது என்று கூறியவள் யாழினியை உற்று பார்த்தாள். அப்புறம்தான் இவரோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சது. நானும் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து இவருக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்னோட தகுதிக்கு நீ எல்லாம் என் பக்கத்துல கூட நிற்க முடியாது அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார். விருப்பம் இல்லாத இவரை கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு என் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்னு நான் மண்டபத்தில் இருந்து போயிட்டேன். இவர் என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினச்சிட்டாரான்னு இவர் முன்னாடி கல்யாணம் பண்ணி காட்டணும்னு தான் நான் விரும்பினவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு மண்டபத்துக்கு வந்து நின்னேன். ஆனால் இவர் யாழினியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிற்கிறார். அப்புறம்தான் புரிஞ்சுது இவர் ஏன் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னார்னு. மீரா, அபி, இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மையா? அபிமன்யு சாதாரணமாக எஸ் மாம். மீரா, இதை நீ முன்னாடியே எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே அபி. உனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டோமே. அபிமன்யு, மாம், என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நான் எப்போ சொன்னேன்? அதான் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. மீரா, ஆனால் நாங்கள் உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணது கயல்விழி கூட, நீ கல்யாணம் பண்ணியிருக்கிறது யாழினிய. இதெல்லாம் எப்படி அபி, உன் மனசுல என்ன இருக்கு? அபிமன்யு பெருமூச்சு விட்டபடி, எதுவும் இல்லை. கல்யாணம் முடிவு பண்ணது உங்க ஆசைப்படி நடந்துச்சு. ஆனால் இவளை கல்யாணம் பண்ணது என்னோட ஆசைப்படி நடந்துச்சு. That's all. நான் யாரையும் மண்டபத்தை விட்டு ஓடிப்போங்கன்னு சொல்லல மாம் என்றவன் கயல்விழியை அழுத்தமாக பார்த்துவிட்டு மீண்டும் மீராவிடம் தொடர்ந்தவன், எனக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அதை தான் அவகிட்ட சொன்னேன். அவ ஓடி போயிட்டு என்ன பிளேம் பண்ணா நான் என்ன பண்ண முடியும்? அவ ஓடி போகாமல் இருந்திருந்தாலும் நான் யாழினியை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். மீரா, அதான் ஏன்னு கேட்குறேன். Abhimanyu, because I love her. எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு என்றான் அனைவரின் முன்பும். அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்க யாழினிக்கோ சொல்ல முடியாத உணர்வு. பதட்டம், பயம், குழப்பம் என படபடப்பாக இருக்க, ஆனாலும் உள்ளுக்குள் ஒரு சிறு மகிழ்ச்சியும் எட்டி பார்த்தது. அதை அவள் உணர்ந்தாளா என்பது அவள் மட்டுமே அறிந்த உண்மை. அனைவரின் முன்பும் அபிமன்யு தன்னை விரும்புவதாக கூறவும் யாழினிக்கு யாரையும் எதிர்கொள்ள முடியவில்லை. மற்றவர்களின் முகத்தை பார்க்க சங்கடமாக இருக்க அங்கிருந்து மணமகள் அறைக்கு விரைந்து விட்டாள். அபிமன்யுவின் வார்த்தையிலிருந்து அனைவருக்கும் தெளிவாக புரிந்துவிட்டது. கயல்விழி விரும்புவது வேறு ஒருவரை, அபிமன்யு விரும்பியது யாழினியை. அது தெரியாமல் கயல்விழிக்கும் அபிமன்யுவிற்கும் பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து திருமணம் பேசி முடிக்க இறுதியில் அவரவர் விரும்பியவர்களை மணந்து கொண்டனர். இதில் மண்டபத்திலிருந்து யாரிடமும் சொல்லாமல் சென்றதில் கயல்விழி மீது தவறு இருக்க, அதை தனக்கு சாதகமாக உபயோகித்து கொண்ட அபிமன்யுவின் மீதும் தவறு இருந்தது. ஏனெனில் கயல்விழி மண்டபத்திலிருந்து செல்ல அவனின் வாக்குவாதமும் ஒரு காரணமாகி போனதல்லவா? இருவரின் மீதும் தவறு இருப்பதால் இதில் யாரை குறை கூறுவது என்று தெரியாமல் முழிப்பது இப்போது குடும்பத்தினரின் முறையானது. கயல்விழி, பாத்தியாம்மா, அன்னைக்கு நான் ஓடி போயிட்டேன்னு என்ன பேச்சு பேசினேன், அதுக்கு இவரும் ஒரு காரணம் என்றாள் அபிமன்யுவை காட்டி. லட்சுமி, அவர் பண்ணது சரின்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்காக யார்கிட்டையும் சொல்லாமல் மண்டபத்தை விட்டு போனது சரியா என்றார் கேள்வியாக. கயல்விழி, என்னை மன்னிச்சிடுங்க. விருப்பம் இல்லாதவரை கல்யாணம் செய்யக்கூடாது என்ற பயத்திலும் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடிக்கணும் என்ற அவசரத்திலும் தப்பான முடிவு எடுத்துட்டேன் என்று கூறியவள் தன் தந்தையின் காலை பிடித்து கொண்டு அழுக ஆரம்பித்தாள். அதற்குள் உறவினர்கள் கூட்டம் இவர்களை சூழ்ந்துவிட லட்சுமி கயல்விழியிடம், எதுவாக இருந்தாலும் ரூமுக்கு போய் பேசிக்கலாம், எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க பாரு, எழுந்திரி என்று எழுப்பியவர் அறைக்கு அழைத்து சென்று விட்டார். மரகதம் குடும்பத்தினர் அனைவரும் அறைக்கு சென்றுவிட வள்ளியம்மை குடும்பத்தினர் வேறு ஒரு அறைக்கு சென்று விட்டனர். அப்போதுதான் கவனித்த அபிமன்யு யாழினி அங்கு இல்லாததைக் கண்டு ஆரணியிடம் யாழினி பற்றி விசாரித்தான். ஆரணி, தெரியலையே அண்ணா, இவ்வளவு நேரம் இங்கே தான் இருந்தா, நான் போய் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு யாழினியை தேடி மணமகள் அறை நோக்கி விரைந்தாள். மணமகள் அறைக்கு வந்த யாழினியின் முகம் தெளிவில்லாததைக் கண்டு ஸ்வேதா, அவளிடம் என்ன என்று விசாரிக்க எதுவும் கூறும் மனநிலையில் யாழினி இல்லாததால் நேராக சென்று படுக்கையில் படுத்துவிட்டாள். யாழினியின் முக வாட்டத்தை வைத்து அவளுக்கு சற்று தனிமையை கொடுக்க எண்ணிய ஸ்வேதா எதுவும் கேட்காமல் அமைதி காத்தாள். யாழினியை தேடி அறைக்கு விரைந்த ஆரணி யாழினியை மணமகள் அறையில் கண்டதும் யாழினியின் அருகே சென்று அமர்ந்தாள். ஸ்வேதா ஆரணியிடம், என்ன ஆச்சு ஆரணி, ஏன் இப்படி இருக்கா என்றாள் யாழினியை கை காட்டி. ஆரணி சற்று நேரத்திற்கு முன் நடந்த அனைத்து விஷயங்களையும் ஸ்வேதாவிடம் கூற ஸ்வேதா அதிர்ச்சியாக, என்ன சொல்ற நீ? அப்போ உங்க அண்ணா யாழினியை கல்யாணத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணாரா? ஆரணி, எங்களுக்கே இது புது இன்ஃபர்மேஷனாக இருக்கு ஸ்வேதா. எங்கள் யாருக்குமே இது பற்றி தெரியலை. இப்போ அண்ணாவா சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு என்னன்னு ஒன்றும் புரியலை. ஸ்வேதா, சரி உங்கள் அண்ணன் பண்ணதுக்கு கயல்விழி அக்கா ஏன் யாழினியை பேசுகிறாங்க? ஆரணி, என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியலை ஸ்வேதா. நாங்கள் போகும்போது அண்ணாவும் யாழினியோட அக்காவும் சண்டை போட்டுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர்கள் பேசுவது கேட்டாலும் பதில் சொல்லும் நிலையில் இல்லாத யாழினி அமைதியாக கண்களை மூடி படுத்திருந்தாள். கதவு தட்டும் சத்தம் கேட்டு ஆரணி, சரி யாருன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு கதவை திறக்க அங்கே அபிமன்யு நின்று கொண்டிருந்தான். ஆரணி அண்ணா என்று அழைக்க அபிமன்யு, யாழினி எங்க என்றான் பரிதவிப்பாக. ஆரணி, உள்ளதான் படுத்திருக்கா. அபிமன்யு, நான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியில் வர சொல்லு. ஆரணி சரி என்னும் விதமாக தலையை அசைத்துவிட்டு உள்ளே சென்றவள் யாழினி அருகே அமர்ந்தபடி, பேபி அண்ணா உன்கிட்ட பேசணும்னு வெளியில் வெயிட் பண்றாங்கடா என்றாள் மெதுவாக. யாழினி அதற்கு பதில் எதுவும் கூறாமல் இல்லை என்னும் விதமாக தலையசைக்கவும் பெருமூச்சு விட்ட ஆரணி வெளியே வந்து, அண்ணா அவ ரொம்ப டவுனா இருக்கா, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கலாமே, மார்னிங் பேசுங்களேன் என்றாள் தயங்கியபடி. ஏனெனில் யாழினிக்கும் அபிமன்யுவிற்கும் நடுவில் பேசி ஏற்கனவே ஆரணி இருமுறை அபிமன்யுவிடம் திட்டு வாங்கிய நினைவில். அபிமன்யு எதுவும் கூறாமல் வெளியேறிவிட்டான். வெளியே மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்க தன் மனபாரம் குறையும் வரை மொட்டை மாடிக்கு சென்றவன் கொட்டும் மழையில் நின்றுவிட்டான். யாழினியின் எதிர்வினை என்னவாக இருக்கும்? கயல்விழியின் குடும்பத்தினர் எடுக்கப் போகும் முடிவு என்ன? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.